வணக்கம். நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் ஜூலை 24, 2024 அன்று எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8 மணி 57 நிமிடம், 20 ஜூலை 24, 2024. நேற்று வந்து 24,463.10 க்ளோஸ் ஆயிருச்சு. இது என்னென்னா, இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் ட்ரேட் ஆகுதுன்னா 24,401 குறைவாக கேப் டவுன் ஓப்பனிங்னு சொல்லுவாங்க, அதில் ஓப்பன் ஆக போகுது. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து பெஞ்ச் மார்க்காக வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து நேற்றைய கேண்டில் கம்பேர் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி வொலட்டிலிட்டி ட்ரெண்ட் இருக்கும். எப்படின்னா கீழேயும் போகும் மேலேயும் போகும். இதுதான் இப்போதைய நிலைமை. வொலட்டிலிட்டி இருக்கும், ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளவும். இப்போ 24,401ன்னு ஓப்பன் ஆகுதுன்னு அசம்ஷன் வச்சுக்குவோம். இதுக்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் வந்து 24,448, 24,493 மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, இதற்கும் 24,401க்கு கீழே வர்த்தகமாச்சுன்னா டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் வந்து 24,293. சரி, இப்போ மேல்நிலைகளை பார்த்துட்டோம், கீழ்நிலைகளையும் பார்த்துட்டோம். இப்போ இதை கீழ்நிலையை உடைத்தால் 24,293 உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 24,212 வரை விழ வாய்ப்பு இருக்கிறது. சரி, 24,493 கிராஸ் செய்தால் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா 24,741 வரை போக வாய்ப்பு. இதுதான் இது ட்ரெண்டு. நிலைகள், மேல்நிலைகள், கீழ்நிலைகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.